ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் சூப்பர் ஹீரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல? சூப்பர் ஹீரோஸ் மூவிலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். ஸ்பைடர்மேன், அயன்மேன், அவெஞ்சர்ஸ் இப்படியெல்லாம் பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ரியல் சூப்பர் ஹீரோவை பற்றி தான் சொல்ல போகிறேன். எஸ், நீங்கள் கெஸ் பண்ணுறது கரெக்ட் தான். அந்த ரியல் சூப்பர் ஹீரோ நம்ம Jesus Christ தான். உங்களோட ஃபேவரட் சூப்பர் ஹீரோ அயன்மேனாக இருந்தால் நம்ம ஜீசஸ் கூட ஒரு அயன்மேன் தான். பாதாளத்தோட நெருப்பு எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு தெரியுமா? அந்த நெருப்பு கூட அவரை ஒன்றும் செய்ய முடியாது. படத்தில் வர அயன்மேன் மாதிரி அவரோட விஷனே மிஷனை கம்ப்ளீட் பண்ணுறது தான். ஒரு சிலருக்கு ஹல்க்கு ரொம்ப பிடிக்கும் இல்லை? திடீர்னு ஜெய்ஜாண்டிக்காக மாறி எவ்வளோ பெரிய வெயிட்னாலும் கையில் அப்படி அசால்ட்டாக தூக்கி போடுறாரு இல்லையா? ஸோ ஹல்க் உங்களோட ஃபேவரட் சூப்பர் ஹீரோவாக இருந்தால் நம்ம Jesus Christ கூட ஒரு ஹல்க் தான். என்னங்க இப்படி சொல்லிட்டேன்னு பார்க்குறீங்க? உலகத்தோட பாவத்தோட சுமை எவ்வளோ பெருசு. அந்த சுமையை தனி மனுஷனாக தன்னோட தோளில் தூக்கி சுமந்தவர் ஒரு ரியல் சூப்பர் ஹீரோவாக தானே இருக்க முடியும். உங்களோட ஃபேவரட் சூப்பர் ஹீரோ தாரா இருந்தால் yes, he's Thor, he's son of God. ஐயோ, கேப்டன் அமெரிக்காவை விட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. கேப்டன் அமெரிக்கா உங்களோட சூப்பர் ஹீரோ அப்படின்னா Jesus Christ தான் உண்மையான captain, captain of the world, not only for America. அமெரிக்காவுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கே கேப்டன் Jesus Christ தான். So real Avenger, true hero யார் அப்படின்னா நம்மளோட Jesus Christ தான். ஆனால் இந்த எல்லா அவெஞ்சர்ஸும் சேர்ந்து எதிரிங்களை அடித்து துவம்சம் பண்ணி காலி பண்ணி வயலன்ஸை இறக்கி வேர்ல்டை ரெஸ்கியூ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஜீசஸ் அடிக்கிற சூப்பர் ஹீரோ கிடையாது, அடி வாங்குகிற சூப்பர் ஹீரோ. அடி வாங்கி உயிரை கொடுத்து இந்த உலகத்தை காப்பாற்றின ஒரு சூப்பர் ஹீரோ. எஸ், அவரோட வழி என்றைக்குமே தனி வழி தான். அன்பு குழந்தைகளே, இந்த கற்பனையான சூப்பர் ஹீரோஸை உங்களோட ரோல் மாடலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது என்றைக்குமே உங்கள் மனநலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்கள மாதிரி அவங்க ஃபைட் பண்ணுற மாதிரி உங்களால் ரியல் லைஃப்பில் ஃபைட் பண்ண முடியாது. ரியல் லைஃப்பில் அடித்தா வலிக்கும், அடிப்பட்டால் ரத்தம் வரும், ரத்தம் வந்தால் நம்மளால் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியாது. உண்மைதானே? இப்போது நீங்கள் சைக்கிள் பழகுறீங்க, அப்போது கீழே விழுந்துடுறீங்க, முழங்கால அடிபட்டுருது, பயங்கரமாக ரத்தம் வருது, உங்களால் எழுந்து நார்மலாக நடக்க முடியுமா? அப்புறம் மூவிஸில் குண்டில் அடி வாங்கிட்டு எப்படி ஹீரோ எந்திரிச்சு பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு? யாராக இருந்தாலும் அடிக்கிற, எங்கே அடிபட்டாலும் திரும்ப எந்திரிச்சு ஃபைட் பண்ணக்கூடிய ஒருத்தரை நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களால் செய்ய முடியாதப்போ தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வரும். அதற்கு உண்மையான ரியல் லைஃப்பில் நம்மளை மாதிரியே அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி விழுந்து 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 எந்திரிச்சு ஜெயிச்ச ஒருத்தரை இயேசு கிறிஸ்துவ ரோல் மாடலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் வாழ்க்கையில் அடுத்து எப்படி ஜெயிக்கலான்ற ஒரு எண்ணம், நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம சிலுவை பாதை தியானிக்கும் போது கூட இயேசு 3 முறை கீழே விழுகிறதாக பார்க்கிறோம். 3வது ஸ்தலத்திலையும் 7வது ஸ்தலத்திலையும் 9வது ஸ்தலத்திலையும் இயேசு கீழே விழுகிற நிகழ்ச்சியை பற்றி பார்க்கிறோம். இயேசு கீழே விழுந்து எழுந்து கீழே விழுந்து எழுந்து தொடர்ந்து அவருடைய பயணத்தை மேற்கொள்றாரு. 9 முறை கீழே விழுந்து எழுந்தவனை பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னதான், நீ 9 முறையும் எழுந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எத்தனை தடவை கீழே விழுகிறோன்றது முக்கியம் இல்லை, கீழே விழுந்தாலும் எழுந்து தொடர்ந்து நம்முடைய பயணத்தை மேற்கொள்கிற அளவுக்கு நம்முடைய உள்ளத்துல சக்தி இருக்கிறா, ஆற்றல் இருக்குதா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துவோட மிஷன் கல்வாரியனோட உச்சியை அடைந்து சிலுவையில் அறையப்பட்டு சாகணும் அப்படின்றது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட மிஷன். அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள நடு வழியில் 3 தடவை கீழே விழுகிறதாக வரலாறு நமக்கு சொல்லுது. அந்த 3 முறையும் அப்படியே விழுந்து விடாமல் மீண்டும் எழுந்து மீண்டும் எழுந்து மீண்டும் எழுந்து கல்வாரி நோக்கி பயணம் செய்து அவர் சிலுவையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறார். டியர் குட்டீஸ், ஏதாவது ஒரு நல்ல டாஸ்க் வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு புலியை வரையணும்னு முடிவு பண்ணியிருப்போம். ஃபஸ்ட் டைம் வரையும் போது அந்த புலி பூனை மாதிரி தெரியும். எல்லாரும் அதை வரைஞ்சி காட்டும்போது கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஸோ எனக்கு வரையவே வராது அப்படின்னு தூக்கி போட்டுறாம திரும்ப திரும்ப நம்மளோட தவறுகளை ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டே அதை நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆர்ட், ஓவியம் அப்படின்றது உன்னுடைய திறமையாக மாறிடும். ஸோ அந்த மிஷனில் நீ சக்ஸஸ் பண்ணிடுவ. இது சின்ன எக்ஸாம்பிள் தான். இப்படி வளர வளர வாழ்க்கையில் உனக்கான மிஷன்ஸ் நிறைய இருக்கும். நல்ல நேர்மையான மிஷன்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிஷன்ஸை நோக்கி நீ ட்ராவல் பண்ணும்போது எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் திரும்ப எந்திரிச்சு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆல் the best குட்டீஸ். நான் இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாதையில் உள்ள 3 விழுதல்களை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதற்கு பின்னாடி இருக்கிற விவிலிய கருத்துக்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Good night. God bless you.